மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன் பல அன்னுர அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் பல பல வகுத்தது பிறவும் மண் ஒரு அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரில் தன்மையும் நிகழ்வு ஒழுக்கம் ஆறு உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரில் பசுமை நிறுத்தியது பல ஆறு உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிட புவியியல் நிகழ்வு திரவியல் ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரில் சுவை நினைத்தது பல்வகை ஆறுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
நீரினில் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நான்கியல் நிலைவித்ததில் பல ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை அடிநடு நிலைவுறு வகுத்த நல் ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை ஒளியியல் திகழ் பல குண இயல் ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீரின் சத்தர்கள் நிறைவகை உறவகை ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை உயிர் பல நிகழ்வுறு பொருள் பல ஆரூர அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நிலை பல நிலைவுறு செயல் பல ஆறு கொல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரூறு பக்குவ நிலை உரு பயன் பல ஆரூர அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரியல் பல பல நெறித்ததில் பிறவோம் ஆறுதர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
தீயினில் சூட்டியல் செயல்தர செய்தவள் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் வெண்மை திகையில பலவா ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பூ எல்லாம் திகழ்வுற திறமெல்லாம் ஆய்வுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை ஒளியே திகழ்வுற அமைத்த அதில் ஆ- ஆய்பல வகுத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை அருள்நிலை திருநிலை கருநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெரும் ஜோதி.
தீயிட மூவியல் தெரிவித்தது பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நடுநிலை திகழ் நடு நடுநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீ தீயிடை பெருதிரு சித்திகள் பல பல ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிட சேத்துகள் சப்புறம் அனைத்தும் ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிட சக்திகள் செறிதர சத்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிடை உயிர் பல திகழுறு பொருள் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நிலை பல திகழ் செயல் பல பயன் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பக்குவம் செயற்குணம் இயல் குணம் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொதுயியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பல பல செறித்ததில் பலவும் ஆய்வுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை புவியியல் கருத்துரு திரவியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் ஊரியல் காட்டுரு பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் பெருநிலை கருநிலை அளவில் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை ஈரியல் காட்டி அதிற்பல ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றின் இடைநடு கலைநட அகம்புறம் ஆற்றவும் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றினில் குணபல கணபல வனம்பல ஆற்றலின் அமைத்த அருட்பெரும் ஜோதி. காற்றிடை சத்தர்கள் கண்களை உழைப்பல ஆற்றவும் அமைத்த அருட்பெரும் ஜோதி. காற்றிடை சத்தர்கள் கணிதம் கண்ணன ஆற்றவும் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றிடை உயிர் பல கதி போல கலை போல ஆற்றலின் அமைத்த அருட்பெரும் ஜோதி.
காற்றிடை நானிலை கருவிகள் அனைத்தும் ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காட்டிட உடையில் கருயில் ஆதிய ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காட்டிட செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காட்டில் பக்குவ கதியெல்லாம் விளைவித்த ஆற்றல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காட்டில் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றியல் பல பல கணித்ததில் பிறவும் மாற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பகுதியில் விரிவியல் அணைவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பூவெல்லாம் வியப்புறு திறனெல்லாம் அடியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் ஒளிநிலை வியநிலை அனைத்தும் அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொள வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிடை முடிநிலை விலங்குற வகுத்து அழிபெற விளக்கும் அருட்பெருஞ்சோதி. வெளியினில் சக்திகள் புற சத்தர்கள் அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை ஒன்றே விரித்ததில் பற்பல அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பலவே விரித்ததில் பற்பல அழிதர அமைத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியின் அனைத்தையும் விரித்துதல் பிறவும் அழிவுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. புறநடு ஒருகொடை புணர்ப்பித்து ஒரு முதல் அறமுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்து ஒரு கடை அறம்பெற வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகப்புற நடுக்கடை அறவாள் புறமுதல் அகப்புற வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகப்புற நடுமுதல் அணைவாள் புறக்கடை அகப்புற அமைத்த அருட்பெரும் ஜோதி.
கருதக நடுவுடு கடை அணிந்த அக முதல் அருள் உற அமைத்த அருட்பெரு ஜோதி. தனியக நடுவுடு தடை அணிந்த அகக்கடை அணிவுற வகுத்த அருட்பெரு ஜோதி. அகநடு புறக்கடை அணிந்து அகப்புற முதல் அகவுற வகுத்த அருட்பெரு ஜோதி. அகநடு புறத்தலை அணிந்து அகப்புறக்கடை அகலிடை வகுத்த அருட்பெரு ஜோதி. அகநடு அதனால் அகப்புற நடுவை அகமுற வகுத்த அருட்பெரு ஜோதி.
அகப்புற நடுவால் அணிப்புற நடுவை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடு அதனால் புறப்புற நடுவை அரணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புகழரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற கடை முதல் புனர்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறத்தியல் கடை முதல் புனர்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற கடை முதல் அனைவாள் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகக்கடை முதல் புணர்ப்பதனால் அகக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. வானிடை காற்றும் காற்றிலே நெருப்பும் ஆனர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் அருப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பின் மேல் உயிர்ப்பும் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
புனல் மேல் புவியும் புவிமேல் புடைப்போம் அனல் மேல் வகுத்த அருட்பெரும் ஜோதி. பகுத்துவான் வெளியில் படந்தமா பூத அகல்வெளி வகுத்த அருட்பெரும் ஜோதி. உயிர்வெளி இடையே உயிர்கரும் பகுதி அயவெளி வகுத்த அருட்பெரும் ஜோதி. உயிர்வெளி அதனை உணர்கொலை வெளியில் அயலற வகுத்த அருட்பெரும் ஜோதி. கலைவெளி அதனை கலப்பரு சுத்த அலர்வெளி வகுத்த அருட்பெரும் ஜோதி.
சுத்
சுத்த நல் வெளியை துரிசரு பரிவெளி அத்தடை வகுத்த அருட்பெரும் ஜோதி.
பரவழி அதனை பரம்பர வெளியில் அறத்துற வகுத்தருள் பெருஜோதி. பரம்பர வெளியை பரபர வெளியில் அறந்தர வகுத்தருள் பெருஜோதி. பரபர வெளியை பகல்பர வெளியில் அறவர வகுத்தருள் பெருஜோதி. பெருவெளி அதனை பெருஜுக வெளியில் அருள் உற வகுத்தருள் பெருஜோதி.
குணமுதல் கருவிகள் கூடிய பகுதியில் அனமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனமுதல் கருவிகள் மண்ணுயிர் வெளியிடை அலமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசரு கருவிகள் சுத்தனல் வெளியிடை அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இவ்வெளியெல்லாம் இலங்கு அண்டங்கள் அவ்வையில் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
ஓங்கிய அண்டம் ஒளிபெற முச்சுடர் அங்கிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிட்டி தலைவரை சுத்தி அண்டங்களை அருள் திரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அழித்தல் செய் தலைவரை அவர் அண்டங்களை அழுக்கற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மரத்திடை தலைவரை மற்றும் அண்டங்களை அறத்தோடு வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தெளிவிசை தலைவரை திகழ அண்டங்களை அடிபெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. விந்தவான் சக்தியை விந்தின அடங்களை அந்திரல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கர சக்திகள் உற்ற அண்டங்களை ஆங்காங்கு அமைத்த அருட்பெரும் ஜோதி. சத்த தலைவரை சாற்றும் அண்டங்களை அத்தகை வகுத்த அருட்பெரும் ஜோதி. நாதமாம் பிரமும் நாத அங்கங்களும் ஆதரம் வகுத்த அருட்பெரும் ஜோதி.
பகபர சக்தியை பதியை வாண்டங்களை அகவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரச பரசிவ பதியை பரசிவாண்டங்களை அரசுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்புற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அளவில் பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர்வகை அண்டம் உழப்பில எண்ணில அயர்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தளவில கடல் வகை தங்கில கரையில அளவில வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலவை அனைத்தும் கரையின்றி நிலையுற அடல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலிடை பல்வளம் கனித்ததில் பல்வுயிர் அலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மலையிடை பல்வளம் வகுத்ததில் பல்வுயிர் அலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
ஒன்றில் ஒன்று ஒன்றிடை ஆயிரம் அஞ்சர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பத்திரை ஆயிரம் பகரதில் கோடி அத்துர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நூற்றிடை இலக்கம் நுவலதில் ஆனந்தம் ஆற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. கோடியில் அனந்த கோடி பல் கோடி ஆறுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. சித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவா அத்தக அமைத்த அருட்பெருஞ்சோதி.
விளைவியல் அனைத்தும் வித்தொடை அடங்க அளவு செய்து அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்தும் பதமும் வெளியோக கரிப்பும் மத்தியில் அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை முளையும் முளையிடும் விளையும் அத்தகு அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்தினுள் வித்தும் வித்ததில் வித்தும் அற்றதும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. விளைவினில் விளையும் விளைவினில் விளைவும் அயவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
முளைதின் முளையும் முளையில் முளையும் அலைதரவை தருட்பெருஞ்சோதி. இத்திரை பதமும் பத்திரை வித்தோ பத்துறவை தருட்பெருஞ்சோதி. பதமால் பதமும் பாத்தில் பதமும் அது வரவகு தருட்பெருஞ்சோதி. ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் மற்றளவகு தருட்பெருஞ்சோதி. பொருளிலே உருபியல் பொதுவை முதலில் அருள் உறவகு தருட்பெருஞ்சோதி.
உறவினில் உறவும் உறவினில் பகையும் அறனுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகையினில் பகையும் பகையினில் உறவும் மகையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பாதியும் முழுதும் பதிசெய் மந்தம் ஆதியும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. துணையும் நிமித்தம் துவங்குதல் அதுவும் அணையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதில் உருவும் உருவினில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
அருவினில் அருவும் அறுவதில் அருவும் அருவியல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கரணமும் இடமும் கலை முதல் அணையும் ஓர் அருநிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதில் அருவும் அறுவதில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வண்ணமும் முடிவும் மயங்கிய வகை பல அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிறுமையில் சிறுமையும் சிறுமையும் பெரியும் பெருமையும் அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பெருமையில்
பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமம் அருமையில் வகுத்த அருட்பெரும் ஜோதி. திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் அண்மையில் வகுத்த அருட்பெரும் ஜோதி. மென்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் வன்மை வகு அறமிட்ட அருட்பெரும் ஜோதி. அடியினுள் அடியும் அடியிடை அடியும் அடிவுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. நடுவினுள் நடுவும் நடுவதில் நடுவும் அடருற அமைத்த அருட்பெரும் ஜோதி.
முடியல் முடியம் முடியல் முடியம் மனதர் அமைத்த அருட்பெரு ஜோதி. அகப்போ அகவுரு பார்க்க அதற்கவை அகத்தே வகுத்த அருட்பெரு ஜோதி. புற புற புறத்தில் புடையுரு வாக்கிட அறத்துடன் வகுத்த அருட்பெரு ஜோதி. அகப்புறப்பூ அகப்புற உறுப்பு இயற்றிடார் அகத்திடை வகுத்த அருட்பெரு ஜோதி. புற புற போவதில் புற புற உறுப்புற அறத்திடை வகுத்த அருட்பெரு ஜோதி.
பாரிடை வேர்வையில் பைகளின் மூட்டையில் ஆறுயிரமைக்கும் அருட்பெருஞ்சோதி. ஊர்வன பரப்பன உருவன நடுப்பன ஆர்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அசைவுல அசைவுல ஆறுயிர் திறன் பல அசலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அறிவுறு வகை முதல் ஐவகை அறுவகை அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெவ்வேறு இயலோடு வெவ்வேறு பயனுற அவ்வாறு அமைத்த அருட்பெருஞ்சோதி.
சித்திர விசித்திர சிற்பிகள் பல பல அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணில் ஆணும் ஆணினில் பெண்ணும் அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் மூன்றும் ஆணினில் இரண்டும் அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் அன்னுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் ஆணும் ஆணியல் பெண்ணும் அன்னுர அமைத்த அருட்பெருஞ்சோதி.
பெண்திரள் புறத்தும் ஆண்திரள் அகத்தும் ஆண்துற வகுத்த அருட்பெரும் ஜோதி. பெண்ணியல் மனமும் ஆணியல் அறிவும் அன்னுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. தனித்தனி விரிவினும் தனக்கான் பெண்ணியல் அனைத்துற வகுத்த அருட்பெரும் ஜோதி. உணர்கரம் உயிருள உடலுள உலகுள அனைத்தையும் வகுத்த அருட்பெரும் ஜோதி. ஓ ஓரா எழு வகை உயிர் முதல் அனைத்தும் ஆவகை வகுத்த அருட்பெரும் ஜோதி.
பைகள் மோட்டையில் பாரிகள் வேர்வில் ஐவர் அமைத்த அருட்பெரு ஜோதி. தாய்க்கரு பையில் தங்கிய உயிர்களை ஐவுற காத்தல் அருட்பெரு ஜோதி. முட்டைவாய் பயிலும் முழு உயிர திரள்களை அட்டமே காத்தல் அருட்பெரு ஜோதி. நில பெரு உயிர் வகை நீர்க்குள் அனைத்தும் மலபெற காத்தல் அருட்பெரு ஜோதி. பேருரு உதித்த மிக உயிர் திரள்களை ஆறு உற காத்தல் அருட்பெரு ஜோதி.
உடலுறு பிணியால் உயிருடல் கெடாவகை அடலுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சிசு முதல் பருவ செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. உயிருறும் உடலையும் உடலுறும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. பாடுறும் அவத்தைகள் பலவினும் உயிர்களை ஆடுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரை மச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
வான்முகில் சக்தியால் மழை பொழிவித்து உயிர் ஆனர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இன்புறு சக்தியால் எரிமலை பொழிவித்து அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணில் சக்தியால் எல்லா உலகிலும் அன்னுயிர் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்ட புறப்புற அமுதம் பொழிந்துயிர் அண்டுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தேவரை எல்லாம் திகழ்புற அமுதளித்து ஆவகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
அகப்புற அமுதளித்து ஐவர் அரிகளை அகப்பட காத்தருள் அருட்பெரும் ஜோதி. தருமக அமுதால் சத்திய சத்துக்கள் அருள்நெறி காக்கும் அருட்பெரும் ஜோதி. காலமும் எதுவும் காட்டிய உயிரும் ஆளுநர் காத்தருள் அருட்பெரும் ஜோதி. விச்சிய இச்சையை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருள் அருட்பெரும் ஜோதி. போகமும் களிப்பும் பொருந்தணிந்து உயிர்களை ஆகமொட்டு காக்கும் அருட்பெரும் ஜோதி.
கலையறிவு அளித்து கழிப்பில் உயிரெல்லாம் அலை உற காத்தல் அருட்பெருஞ்சோதி. விடையார் நிகழ்ச்சியால் மிக அடைக்கும் அடை உற காத்தல் அருட்பெருஞ்சோதி. துன்பளித்து ஆங்கே சுகமளித்து உயிர்கள் அன்புற காத்தல் அருட்பெருஞ்சோதி. கருணை ஏந்திய தாள் கழிப்புற உயிர்களை அரணேந்தளித்தல் அருட்பெருஞ்சோதி. ஏத்தகைய உயிர் எண்ணினா உயிர் அத்தகை அளித்தல் அருட்பெருஞ்சோதி.
எப்படி எவ்வுயிர் எண்ணி அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. ஏங்காது உயிர்த்திறன் எங்கெங்கு இருந்தன ஆங்காங்கு அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. சொல்லுறு மசுத்த தொல்லுயிர் அவ்வகை அல்லலில் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சுத்தமும் அசுத்தமும் தோயுயிர் கிருமியின் அத்தகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி. மாய்ந்திடும் சுத்த வகையூர் கொருமை நாய்ந்ததற் காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
எவையெல்லாம் எவையெல்லாம் ஈண்டின ஈண்டின அவையெல்லாம் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்டர் துருசியும் அகில துருசியும் அண்டர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பிண்டர் துருசியும் பேருயிர் துருசியும் அண்டர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிரிரும் ஆயின் உருவிரிவு அனைத்தும் அயிரற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிரொரு இருவினை உருவினை உயிர் உருவிரிவு அனைத்தும் அயர்வர அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
காம புடைப்பெயர் கண் தொட வகை அமர வடக்கும் அருட்பெரும் ஜோதி. பொங்குரு வெகுளி புடைப்பவர் எல்லாம் அங்கர அடக்கும் அருட்பெரும் ஜோதி. மதம்புரை மோகமும் மற்றவும் அங்கு அதன் பெற அடக்கும் அருட்பெரும் ஜோதி. வடுவுரம் அசுத்த வாதனை அனைத்தையும் அடற்பர அடக்கும் அருட்பெரும் ஜோதி. சுத்தமும் அசுத்தமும் நோய் தன் நோய்ந்தவா தனக்கலை அத்தகை அடக்கும் அருட்பெரும் ஜோதி.
நால்வயிற்றரிசும் நன்னியராதில் ஆளர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. நால்வரை படப்போம் நால்வயிர் காப்போம் ஆளர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிடத்து இருமையின் முன்னிய தொழில்கள் ஆவிட தடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவி மூவிட மும்பையின் முன்னிய தொழில்கள் ஆவிட அடக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ சேற்றியும் தத்துவ துரிசும் அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
சுத்தமா நிலையில் சூளுறு விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. கரைவின் மாமாயை கரும்பெரும் திரையால் அரைசது மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பேருரு நீல பெருந்திரை அதனால் ஆறுயிர் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பச்சை திரையால் பரவெளி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. செம்மை திரையால் சித்துரு வெளியை அண்மையில் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
பொன்மை திரையால் பொருளொரு வெளியே அண்மையில் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியே அண்மையில் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. கலப்பை திரையால் கருத அனுபவங்களை அளப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. விடய நிலைகளை வெவ்வேறு திரைகளால் அடற்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ நிலைகளை தனித்தனி திரையால் அத்திரல் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
திறமை திறமறைப்பெல்லாம் தீர்த்து ஆங்காங்கே அரசுற காட்டும் அருட்பெருஞ்சோதி. தோற்றமும் மாயை தொடர்பொறுத்து ஆறலின் ஆற்றலில் காட்டும் அருட்பெருஞ்சோதி. சுத்தம மாயை தொடர்பொறுத்து அருளை அத்தகை காட்டும் அருட்பெருஞ்சோதி. இணைத்து ஆன முதல் எல்லாம் தவிர்த்தே அணுக்கிற கம்பூரி அருட்பெரும் ஜோதி. விடிய மறைபெல்லாம் நிரூபித்து உயிர்களை அனைவரு தீர்த்தும் அருட்பெரும் ஜோதி.
சொரூப மறைப்பெல்லாம் தொலைப்பித்து உயிர்கள் அருளில் திரட்டும் அருட்பெருஞ்சோதி. மறைப்பின் மறந்தன அறிவித்தாங்கே அறத்தோடு திரட்டும் அருட்பெருஞ்சோதி. எவ்வ உயிர்கள் வெண்புறாங்கே அவ்வகை திரட்டும் அருட்பெருஞ்சோதி. கடவுள் மறைப்ப கழித்தவர்க்கென்பம் அடையுற திரட்டும் அருட்பெருஞ்சோதி.
சக்திகள் மறைப்ப தவிர்த்திற்கென்பம் அத்திர திரட்டும் அருட்பெருஞ்சோதி.
சக்தர்கள் மறைப்பை தவிர்த்தவர்க்கு இன்பம் அத்தகை திரட்டும் அருட்பெருஞ்சோதி. படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடிய அடைப்புற படைக்கும் அருட்பெருஞ்சோதி. காக்கும் தலைவர்கள் கணக்கில பல்கோடிய ஆக்குற காக்கும் அருட்பெருஞ்சோதி. அடக்கும் தலைவர்கள் அளவில தம்மை மடற்புற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மறைக்கும் தலைவர்கள் வகைப்பல கோடிய அறத்தோடு மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
திரட்டும் தலைவர்கள் சேர்ப்பல கோடியே அருள்திறம் திரட்டும் அருட்பெருஞ்சோதி. ஐந்தொழில் அதிசய ஐவர் ஆதிகள் ஐந்தொழில் அதிசய அருட்பெருஞ்சோதி. இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அறுதலை அளித்த அருட்பெருஞ்சோதி. செத்தவர் எழுகான் சிரித்து அங்கே திரள் அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி. இறந்தவர் எழுக என்று எண்ணி அங்கே எழுப்பிட அறுதலை என கருள் அருட்பெருஞ்சோதி. செத்தவர் எழுகிற செப்பி அங்கே எழுப்பிட அத்திரள் என கருள் அருட்பெருஞ்சோதி.
சித்தெல்லாம் வல்ல திரளடித்து எனக்கே அச்சென்று ஓங்கும் அருட்பெரும் ஜோதி. ஒன்றல் இருந்தது ஒன்றின் இருந்தது ஒன்றினில் ஒன்று ஒன்றெனும் ஒன்றே ஒன்றல் இரண்டல்ல ஒன்றின் இரண்டல்ல ஒன்றினுள் ஒன்றல்ல ஒன்றெனும் ஒன்றே ஒன்றினில் ஒன்றல்ல ஒன்றினில் ஒன்றில ஒன்றற ஒன்றிய ஒன்றெனும் ஒன்றே.
களங்கம் நீத்து உலகம் கலிபுற மெய்நெறி விளங்கு என்னுள்ள விளங்கும் மெய்ப்பொருளே ஒவ்வொரு நிலையில் முடிநடு முடிமே.